நமோ புத்தாயா. வணக்கம். புத்த தம்மம் தூய்மையானது எளிமையானது என்ற தலைப்பில் நாம் தொடர்ந்து Master Hsing Yun அவர்களுடைய நூலிலிருந்து நாம் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். கடந்த உரையில் நாம் Four இம்மெஷரபிள்ஸ் என்ற தலைப்பில் பார்த்தோம். Four இம்மெஷரபிள் என்பது கைண்ட்னஸ், கம்பேஷன், ஜாய், யுகானிமிட்டி என்று பார்த்தோம். இந்த உரையில் நாம் நான்கு உன்னத சபதங்கள் அல்லது உறுதிமொழிகள் என்ற தலைப்பில் Four universal Vow என்ற தலைப்பில் மாஸ்டர் அவர்கள் விளக்குகின்றார்கள். பௌத்த மறைநூல்களில் கடந்த காலத்தில் புத்த தன்மையை அடைந்தவர் பலரை நாம் பௌத்த மறைநூல்களில் கே பார்த்திருக்கின்றோம். புத்த தன்மை அடைந்தவர்களிலே அமிதாப புத்தர் நாற்பத்தி எட்டு வகையான சபதங்களை ஏற்று ஒரு தீர்மானமாக அவர் புத்த தன்மையை அடைந்தார். அதே போல சாக்கியமுனி புத்தர் ஐநூறு சபதங்களை ஏற்று விடாமுயற்சியுடன் புத்தராக, போதிச்சத்துவர் நிலையிலிருந்து புத்தராக மாறியிருக்கின்றார். மஞ்சுஸ்ரீ புத்த போதிச்சத்துவர் என்பவர் பனிரெண்டு அறிவார்ந்த உறுதிப்பாடு சபதங்களுடன் இறுதி தீர்மானமாக கொண்டு புத்த தன்மையை அடைந்தார் என்று பார்க்கின்றோம். கிருஷிதி கர்ப்பா என்ற போதிச்சத்துவர் அதேபோல் நரகத்தில் வாழும் அனைவரும் அல்லது துக்கத்தில் வாழும் அனைவரும் விடுதலை அடையும் வரை நான் போதிச்சத்துவராகவே தொடர்வேன், புத்த தன்மையை நான் அடைய மாட்டேன் என்ற ஒரு குறிக்கோளுடன் போதிச்சத்துவராக இருந்து தம்ம சக்க சக்கரத்தை உருட்டியதை நாம் கேள்வி படித்து படித்திருக்கிறோம். அது என்ன நான்கு உலகளாவிய universal Vow என்று பார்க்கும் பொழுது, sentient beings are limitless, I vow to liberate them என்பது. எண்ணற்ற மானுடர்கள் உலகில் வாழ்கிறார்கள், அனைவரின் விடுதலைக்காக பாடுபடுவேன் என்பது. Afflictions are endless, I vow to eradicate them. முடிவற்ற ஆசைகள் மனிதர்களிடம் உண்டு, அவை அனைத்தும் நீங்கிட பாடுபடுவேன் என்ற சபதம். Teachings are infinite, I vow to learn them. புத்தரின் போதனைகள் எல்லையற்றது, அனைத்தையும் கற்க நான் பாடுபடுவேன். நான்காவது, Buddhahood is supreme. I vow to attain Buddhahood. புத்த தன்மை என்பது உயர்வானது, புத்த தன்மையை அடைய நான் சபதமேற்கின்றேன். ஆகிய நான்கு சபதங்கள் ஓ புத் Master Hsing Yun அவர்களால் எளிமையாக விளக்கப்படுகிறது. Master Hsing Yun அவர்களின் உறுதிமொழி உலகளாவியது என்பதோடு மட்டுமல்லாமல் உயரிய சிந்தனை, உயரிய சபதம், உயரிய வாழ்வுக்கான ஒரு நெறி என்று சொல்லலாம். எனவே நாமும் புத்த தன்மை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் தொடர்ந்து நான்கு சபதங்களை ஏற்று நாம் புத்தராக அல்லது புத்த தன்மை அடைய அல்லது போதிச்சத்துவராக நாம் மாற முயற்சி செய்வோம். நமோ புத்தாயா. வணக்கம்.